அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். சார், ஒரு முறை அபார்ஷனான மாடு இன்னொரு முறை அபார்ஷன் ஆகுமா? அடுத்த ஈத்துக்கு இந்த பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அதாவது பெரும்பாலும் வராதுங்க. ஆனால் அது இன்ஃபெக்ஷன், அதாவது நோய்வாய்ப்பட்டு அந்த அந்த காரணியால் அது ஏற்பட்டிருந்ததுன்னா, இப்போ உதாரணத்துக்கு கருச்சிதைவு நோயின்னு ஒன்று இருக்குது. அப்போ அந்த கருச்சிதைவு நோய் புரோசல்லோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய் பாதிக்கப்பட்ட மாடாக இருந்தால், இல்லை பாதிக்கப்பட்ட காளையால் அந்த மாடு பயிராக இருந்தால் அது கருச்சிதைவு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ மொதல் ஈத்துல வந்து ஒரு கருச்சிதைவு ஆகுதுன்னா மறுபடியும் இன்னொரு கருச்சிதைவு ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. பட் இது எல்லா மாட்டுக்கும் ஆகுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இன்ஃபெக்ஷன், ஜெனட்டிக்ஸ், அதாவது அதோட பாரம்பரியமாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா மட்டும் இது ஏற்படும். சிந்திப்போம், செயல்படுவோம்.